வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சூரியகாந்தி பூ ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகள் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை இருநூத்தி முப்பத்தி ஆறு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் பத்து வியாபாரிகள் பங்கு பெற்று ஒரு கோடியே ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஐம்பத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.